அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேமலதா கணேசன், அறிவுசார் இணை பொறுப்பாளர், பட்டியல் அணி. இன்னைக்கு பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம், தமிழ்நாடோட வடக்கு வாழ்கின்றது தெற்கு தேய்கின்றது. இதற்கு ஒரு நல்ல எதிர்காட்டா ஆட்சி நடத்துபவங்க தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். சில நாட்களுக்கு முன்பாக கூட இந்த கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி டெல்லியில பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி பிடிபட்டாரு. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா கிட்டத்தட்ட 30 கிலோ மெத்தாம்பிட்டமைன் அப்படின்ற ஒரு சிந்தட்டிக் அடிக்டிவ் ட்ரக்கை வந்து மதுரை ரயில் நிலையத்துல ஒரு நபர்கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இந்த நபரை மேலும் விசாரிச்சதுல சென்னையில இருக்கிற இவர் வீட்டுல கிட்டத்தட்ட 6 கிலோ இன்னும் கூடுதலான ட்ரக்கை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, நார்கோட்டிக்ஸ். இந்த எல்லா விஷயமுமே கொஞ்ச நாள்லயே நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த எல்லா விஷயமுமே தமிழ்நாட்டுல தான் நடக்குதா அப்படின்ற அளவுக்கு தான் இங்க ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி ஏன் இவ்வளவு சீரியஸா பாக்குறோம்? குடிகாரர்கள் குடிச்சிட்டே தான் இருப்பாங்க, டாஸ்மாக் திறந்துட்டே தான் இருக்கும், அதே மாதிரி இந்த விஷயமும் ஓரமா போயிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடக்கிற ஆட்சி மாதிரி நம்ம இருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா இந்த விஷயம் பல லட்சம் மடங்கு டேஞ்சரஸ் ஆனது. இப்போ வர இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம் எவ்வளவு அடிக்டிவ்னு கேட்கும் பொழுது சில டைம் இதை உபயோகப்படுத்தினாலே அதுக்கு நீங்க அடிமையாயிடுவீங்க. இந்த விஷயம் இப்போ எங்கேயோ யாரோ கடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸா தான் வெளியே வருது. ஆனா இதுக்கு நாளைக்கு நம்ம பசங்க, நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க, ஏன் நம்ம கூட பிறந்தவங்க கூட அடிமையாகலாம். போதைப் பொருளால தன்னுடைய வாழ்க்கையை இழந்த பல மாணவ மாணவிகளை பத்தி பார்த்திருக்கோம். இவங்க எல்லாமே ஏஜ் பாத்தீங்கன்னா 15ல இருந்து 18 கூட தான் இருப்பாங்க. வழக்கறிஞரா இந்த மாதிரி வர கேசஸை பத்தி பார்க்கும் பொழுது இந்த மாணவ மாணவிகளுக்கு எப்படி இந்த ட்ரக்ஸ் எல்லாம் கிடைக்குதுன்னா ஸ்கூல்ஸ்லயும் காலேஜஸ்லயும் தான். இந்த மாதிரி வர ட்ரக் மாஃபியாஸ் சில ஸ்டூடெண்ட்ஸை யூஸ் பண்ணியே ஸ்கூல்லையும் காலேஜ்குள்ளேயும் இந்த ட்ரக்ஸை கொண்டு வராங்க. இந்த விஷயம்லாம் எப்பவுமே நம்ம கேள்விப்படுறதா இருந்தாலும் சமீப காலங்கள்ல இந்த ட்ரக்ஸ் வந்து ரொம்ப அதிகமா பரவிக்கிட்டு இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில இதுக்கு அடிக்ட் ஆகி பல மாணவர்கள் வந்து இன்னும் கோர்ட்டும் கேசுமா சுத்திட்டு இருக்காங்க. அவங்களோட கண்ணீர் எல்லாம் யாருக்குமே தெரியாது. இதற்கான தீர்வு தான் என்ன? இந்த மாணவ மாணவிகளை பிடிச்சி கவுன்சிலிங் கொடுக்கறதா? கண்டிப்பா கிடையாது. பல வருஷம் ஆனாலும் இவங்க திருந்த மாட்டாங்க. அந்த ட்ரக்ஸ் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே இவங்களால எந்த விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த ட்ரக்ஸை கண்டிப்பா நம்ம அடைஞ்சே ஆகணும் அப்படியே தான் நினைப்பாங்க. இதற்கான ஒரே தீர்வு அரசு முன் வந்து இல்ல எல்லா போதைப் பொருளுமே பறிமுதல் படுத்தி இனிமே இந்த போதைப் பொருளை யார்கிட்டயும் கிடைக்காத மாதிரி பாத்துக்கணும். அடுத்த எலெக்ஷன் வரதுக்குள்ளேயே தமிழ்நாடு சுடுகாடா மாறின்ற நிலைமை தான் இப்ப போயிட்டு இருக்கு. இதற்காக முதல்வர் என்ன சொல்ல போகிறார்?
இந்த விஷயத்தை பத்தி சில நாட்களுக்கு முன்பா ஒரு நியூஸ் கூட வராம தான் இருந்துச்சு. இதை பத்தி விஷயம் சேகரிக்க சென்ற பத்திரிகையாளரையே அடிச்சு அவர்கிட்ட இருந்து போனை பிடுங்கி இப்ப அவர் சீரியஸான நிலைமையில ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. இதை பத்தி ஒரு சக பத்திரிகையாளர்கள் கூட பேசினதில்ல. ஆனா இதே பத்திரிகையாளர்களை தான் அவங்கள பத்தி அண்ணாமலைஜி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக அவருக்கு முன்னாடி போர்க்கொடி தூக்குனாங்க. அண்ணாமலைஜி ஒரு வார்த்தை சொன்னார்ன்றதுக்காக அவ்வளவு பண்ண பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு அவங்களுக்குள்ளேயே இருக்க ஒரு சக பத்திரிகையாளரை அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்கிற நிலைமைக்கு ஆளாக்கின திமுகவை பத்தி ஏன் இன்னும் வாய் திறக்கினதே இல்லை? இன்னைக்கு யாரோ கடத்துறாங்க, எங்கேயோ நடக்குது அப்படின்ற பாக்குற இந்த விஷயம்தான் நாளைக்கு நம்ம வீட்லயே நடக்கலாம். இன்னும் கூட டிஎம்கே தலைமையில நல்லாட்சி தான் நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க மக்களை யாரு எழுப்ப போறா? விழித்திடு தமிழா.